மருதாணிங்கிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யம். நம்ம கையில் எளிமையான செலவில் ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறது. இப்போ மற்றதுக்கெல்லாம் கூட பெரிய விஷயம், இதுக்கு எல்லாமே ஈஸி தான். ஆனால் இது எல்லாம் நான் சொல்கிற எந்த மருதாணி அப்படின்னா, சாமி எப்படி இருக்குதோ அந்த சாமிக்கு நேராக, இப்போ நான் இப்படி இருக்கிறேன், கிழக்கு பார்த்து உட்காந்துக்கிறேன்னா எனக்கு நேராக சுப அந்த படையெல்லாம் வச்சுக்குவாங்க, பூஜை பண்ணுவாங்க. இது சாமி ரூமில். பொதுவாக ஒரு பூஜையை போடுறாங்க வீட்டுக்கு வெளியில் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
இவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை நம்ம மருதாணி வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும்.
ஒரு மாசத்துல மூணு முறை வச்சுக்கணும். அப்புறம் இது வந்து பொதுவாக சுமங்கலிகள் வைக்கிறது. அப்புறம் கல்யாணம் ஆகாத பெண்கள் சுமங்கலிகள் வைக்கலாம். இவங்க கணவன் இறந்த பெண்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு சம்பிரதாயப்படி வந்து ஆண்கள் வந்து திருமண காலத்தில் வைப்பாங்க. அது கூட நிறைய இதில் ஒரு சில சமூகத்தினர் வைப்பாங்க, நிறைய சமூகத்தினர் கிடையாது. ஆனால் வடநாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வந்து திருமண காலத்தில் கோயிலில் பெரிய குருக்களுடைய ஆலோசனையும் இருப்பாங்க. அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, பாதத்தில் வந்து மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வழக்கம் இருந்தது. அது பண்ணோம்னா பாதசனி வந்து நமக்கு அதோடைய வீரியத்தை குறைக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக Agnirudhran Swamygal நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா நம்ம கையில எப்பவுமே மருதாணி வச்சுக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்றத பத்தி நீங்களே நிறைய வீடியோஸ் வந்து பேசியிருக்கீங்க. சோ அந்த வகையில இந்த மருதாணி வைக்கும் போது நம்ம கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு? முதல்ல மருதாணி வைக்கிற நாள்ல இருந்து தொடங்குவோம். எந்த நாள்ல மருதாணி வைக்கும் போது நமக்கு ஐஸ்வர்யமா இருக்கும்?
மருதாணி வைக்கிறதுக்கு எந்த ஒரு நாளும் கிழமையும் அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு ஒரு நாள் வேணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வியாழக்கிழமை வச்சோம்னா வெள்ளிக்கிழமை நம்ம பூஜைக்கோ கோயிலுக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா மருதவாசின்ற பெண் தான் மருதாணியோடைய இது. அது எப்படி இறந்தாங்க, யமதர்மன் யமன் தான் எல்லாரும் உயிரை எடுக்கிறதுன்னு நம்ம நம்ம சொல்லுவோம். ஆனால் யமன் யார் உயிரும் எடுக்க மாட்டார், அவருடைய ஏஜென்ட்டுகள்.
ம்
ஆமாம், யமதூதர்கள்னு அவங்க தான் உயிரெல்லாம் எடுக்கிறது. யமனே நேராக போய் உயிரை எடுக்கிறது ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து மருதவாசினியை தான் அவர் உயிர் எடுத்ததாகவும், இன்னொன்று மார்க்கண்டேயன் சொல்லுவாங்க. அவரை எடுக்க போகும்போது தான் சிவபெருமான் உதச்சதெல்லாம் ஒரு கதை உண்டு, மற்றபடி எதுவும் இல்லை. அப்படி ஒரு பெரிய ஸ்பெஷல் பெற்றதான் மருதவாசினி. அந்த மருதவாசினி தான் மருதாணி. இதுக்கு வந்து கணக்கே கிடையாது, எப்போனாலும் வச்சுக்கலாம். ஆனால் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் நம்ம நார்மலாக பார்த்தா வேழன் வச்சு வெள்ளிக்கிழமையிலேருந்து பயன்பாட்டில் வச்சுக்கலாம். அப்போ நம்ம இதை வச்சு இருக்கும்போது என்ன செய்யலாம்? சாமி கும்பிட்றதுக்கு, பூஜை காரியங்களுக்கு, நமக்கு வந்து சுப வேலைகளுக்கு, சுப விஷயங்களுக்கு, ஏதாவது ஒரு நல்லது நடக்கிற விஷயமா போகிறோம், இல்லை ஒரு பண விஷயமா போகிறோம், ஒரு நகை எடுக்க போகிறோம்னா மருதாணி வச்சுன்னு போகலாம். மருதாணி முத நாளே வச்சுருக்கணும். ஆனால் வச்சுக்கிட்டு போயிட்டு நல்லா செவந்த கையோட நம்ம நகை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நகைக்கு வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும்னு நம்ம படுற ஒரு விஷயம் அது.
ஏன்னா நிறைய நகைகளை எடுக்கும் போது எடுத்துருவோம், அப்புறம் பார்த்தா பாதி நாளைக்கு அடமான கல்ல தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு. ஏதோ ஒரு கடன் நம்ம வந்து கொடுக்க போகிறோம்னாலும் அதை மருதாணி வச்சு கொடுக்கலாம், கடன் வாங்க போகிறோம்னாலும் மருதாணி வச்சு வாங்கிக்கலாம். ஏன்னா சீக்கிரம் திரும்பி போகணும் அப்படிங்கிறதுக்கு. மருதாணிங்கிறது ஒரு பெரிய ஐஸ்வர்யம், நம்ம கையில் எளிமையான செலவில் ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறது. இப்போ மற்றதுக்கெல்லாம் கூட பெரிய விஷயம், இதுக்கு எல்லாமே ஈஸி தான். ஆனால் இது எல்லாம் நான் சொல்கிற எந்த மருதாணி அப்படின்னா அரைச்சி வைக்கிற மருதாணி. கோனில் என்னென்னா வைக்கலாம், அதுவும் மருதாணியுடைய பேஸ் தான். ஆனால் அதில் கெமிக்கல் அதோடைய தன்மைன்றது மாறுது இல்லையா, கெமிக்கல் கலந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுக்கு கொஞ்சம் வீரியம் கம்மியாயிடும் எப்பவுமே கெமிக்கலுக்கு. சிலதெல்லாம் பாருங்கள், உடனே சாப்பிடும் போது அதோடைய விஷயம் வேறு, அதை மருந்து போட்டு ஒரு பத்து நாள் கழித்து வச்சு சாப்பிடும் போது அதோடைய தன்மை வேறு தான். அதனால் நம்ம வந்து அரைச்ச மருதாணிக்கு நான் சொல்லக்கூடிய எல்லாமே உண்டு. வழி இல்லைன்னா கோ கோணம் வச்சுக்கலாம், அது ஒன்றும் இதுன்னு சொல்ல வேணாம், பவர் கம்மியாக இருக்கும்.
ஓகே. சோ மருதாணி கையில வைக்கும்போது பணப்புழக்கம் எப்பவுமே நமக்கு இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட இந்த மருதாணி வைக்க வேண்டிய கிழமை சொன்னீங்க, வியாழக்கிழமை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது உகந்த நேரம் அப்படி ஏதாவது இருக்கா?
ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் தான், வேற ஒன்றும் வேணாம். ராகு காலம் இருக்க வேண்டாம், வைக்கக்கூடாது.
ராகு காலத்துல வைக்க கூடாது.
ராகு காலத்தில் வைக்க வேண்டாம்.
ஏன் அப்படி?
இல்லை, பொதுவாக வந்து சுபம், இது வந்து சுபம் தானே. நான் தான் ஒன்று சொல்கிறேன், சுபம்னு வரும்போது ராகு காலம் யமகண்டம் இருக்கக்கூடாதுன்றதான். ஒரு கல்யாணம், வீட்டில் ஒரு நல்ல விசேஷம், ஒரு நல்ல பொருள், அப்போல்லாம் நகை வாங்கும் போதும் சரி, அது கூட வேணாம்.
ம்.
ஒரு டிவி நார்மலாக நான் சொல்கிறது அப்போல்லாம், இப்போல்லாம் அப்படி மாறி போச்சு. ஒரு டிவி வாங்கினோட நல்ல நாள் பார்த்து போய் வாங்குவாங்க. சாதா ஒரு ரேடியோ வாங்கினா கூட அப்போல்லாம் நான் சொல்லக்கூடிய இப்படி வீட்டுக்கு தேவை, அது கொஞ்சம் நல்ல விஷயம் அப்படின்னா அதை வந்து நாலு நட்சத்திரம் பார்த்து வாங்கின காலங்கள்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறி போச்சு. முக்கியமானது நகைக்கு தான் இப்போ கொஞ்சம் பார்க்குறாங்க. அதனால் ராகு காலம் யமகண்டம் இது ரெண்டுமே சுபத்துக்கு சிறப்பு இல்லை. இது மருதாணிங்கிறது ஒரு சுபம் அப்படிங்கிறதுனால தானே தவிர வேற ஒன்றும் தனிப்பட்ட ஒரு காரியம், இதுக்கும் இதுக்கும் ஏதோ தனி பகை இல்லை தனியாக ஒரு கதை அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அப்ப சந்திராஷ்டமம் அன்னைக்கு அதுவும் வைக்க கூடாது.
இந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது அவங்கள பாதிக்கிற நாள் தானே அது. ஒரு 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 நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பாதிக்கிற நாள் அன்னைக்கு இதை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
ஓ, அதை வச்சா சரி பண்ணிக்கலாம்.
பா நம்ம பாதிக்கிறோம்ல அப்படின்னும் போது இதை வச்சு அதோடைய ஸ்பீடை குறைச்சிக்கலாம். இது சுபம், அது அசுபம். அப்போ இதில் என்ன பண்ண சரி பண்ணிக்க முடியும். இவ்வளோதான். அது சந்திராஷ்டமம் தாராளமாக வச்சுட்டு போயிடலாம்.
ஆனா சந்திராஷ்டமம் அன்னைக்கு வச்சா நமக்கு வந்து அதனுடைய தாக்கம் நமக்கு அந்த மருதாணியை போற வரைக்கும் அழியிற வரைக்கும் இருக்கும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை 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 இது அதுக்கு அது அப்படி யோசிக்க வேணாம், அப்படி யோசிக்க தேவையில்லை. இது வந்து எப்படின்னா இது இது வச்சாலுமே இது சுபம் தானே. அப்போ அது வரும்போது அதோடைய வீரியத்தை அது குறைச்சி தானே ஆகணும்.
ஓகே. சோ மருதாணி வைக்கும் போது வைக்க வேண்டிய திசை இந்த திசையில பார்த்து வைக்கணும் அப்படி ஏதாவது இருக்கா?
பொதுவாக வந்து இது சுப விஷயங்கள் அப்படின்னும் போது வீட்டில் சுப விஷயங்கள்லாம் நம்ம செய்தோம்னா ரெண்டு விஷயம் ஒன்று பண்ணுவோம். ஒன்று, நாமளாக பூஜை போட்டோம் அப்படின்னா சாமி எப்படி இருக்குதோ அந்த சாமிக்கு நேராக, இப்போ நான் இப்படி இருக்கிறேன், கிழக்கு பார்த்து உட்காந்துக்கிறேன்னா எனக்கு நேராக சுப அந்த படையெல்லாம் வச்சுக்குவாங்க, பூஜை பண்ணுவாங்க. இது சாமி ரூமில். பொதுவாக ஒரு பூஜையை போடுறாங்க வீட்டுக்கு வெளியில் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கிழக்கு பார்த்து போடுவாங்க.
வீட்டுக்குள்ளே மேற்க பார்த்து பண்ணுவாங்க. ஏன்னா சாமி இருக்குது, சாமிக்கு நேராக பண்ணணும். வீட்டுக்கு வெளியில் பொங்கல் வைக்கிறோம் அப்படி வச்சா கிழக்கு பார்த்து வச்சுருவாங்க.
கிழக்கு பார்த்து.
இல்லை ஒரு படையல் பண்ணுறோம் கிழக்கு பார்த்து, ஒரு ஹோமம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹோமத்தோட செட்டப்லாம் பண்ணிட்டு கலசம்லாம் கிழக்கு பார்த்து வைப்பாங்க வாத்தியார்கள். அப்போ கிழக்கு திசைங்கிறத அம்சம்னு சொல்கிறோம். தோஷமற்ற திசை எது அப்படின்னா கிழக்கு திசை தான். அதனால தான் ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கு இந்த பக்கம் வாசக்கால் வைக்கலாம், அந்த பக்கம் வாசக்கால் வைக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க சா சாஸ்திரத்தில். குறிப்பிட்ட ராசிக்கு கிழக்கு வைக்கணும். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னா பொதுவாக கிழக்கு வச்சுக்கோன்ட்டுவாங்க. அப்போ கிழக்கு வந்து ஒரு ஜென்ரல், எல்லா கோயில்லையும் சுவாமி கிழக்கு பார்த்து தான் இருக்கும். பழனியில் மட்டும்தான் ஒரு மேற்கு பார்த்துருப்பாரு. சித்தர் கோயில் சித்தர் பண்ணதுனால அது ஒரு மாற்றங்கள் உண்டு. மற்றபடி கிழக்கு தான் இதுக்கெல்லாம் சரியான ஒரு இடம். திசைன்னு எடுத்தோம்னா கிழக்கு.
ஓகே. சோ எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை நம்ம மருதாணி வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும்?
ஒரு மாசத்துல மூணு முறை வச்சுக்கணும்.
மாசம் மூணு முறை.
மாதம் மூணு முறை அதை பயன்பாட்டில் வச்சுக்கலாம். அதுதான் சரியான ஒரு விஷயம் அது. ஆமாம், சும அப்புறம் இது வந்து பொதுவாக சுமங்கலிகள் வைக்கிறது. அப்புறம் கல்யாணம் ஆகாத பெண்கள் சுமங்கலிகள் வைக்கலாம். இவங்க கணவன் இறந்த பெண்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அது அவசியம் இல்லை, தாராளமாக வைக்கலாம்.
ம்.
ஆனால் இது வந்து ஒரு மங்களமான ஒரு விஷயம், எப்படி பூ போட்டு மாதிரி அப்படிங்கிறது ஒன்று ஒரு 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 வரைமுறை இருக்குது இல்லையா?
ம்.
அதனால் அதை ஒதுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் அப்படி அவசியம் இல்லை. இது ஒரு வகையான தனக்குண்டான ஒரு சுபமான ஒரு விஷயம் என்னும் போது தாராளமாக கை, அதாவது கணவனை இழந்த பெண்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வச்சுக்கிறது வச்சுக்காத அவங்களுடைய சூழல். ஆனால் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆன்மீகத்துடைய ஒரு வார்த்தை.
ஆமா, இந்த பூ குங்குமம் அப்படிங்கறது கணவனுக்கு அப்புறம் கிடையாது, அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம பயன்படுத்தின ஒரு விஷயம்தான். சோ மருதாணியும் நம்ம குழந்தையில இருந்தே வச்சிருப்போம்.
ஆமாம், ஆனால் பண்ணலாம். ஆனால் என் நான் ஒரு முரண்பாடாக அதை சொல்லுவேன், வச்சுக்கலான்னுவேன். அது பூவும் சரி குங்குமமும் சரி, கணவன் இறந்தவொடனே உடனே இல்லாமல் கொஞ்ச நாள் ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவங்க. இளம் வயதாக இருந்தா, வயசானந்தா ஓகே, அதுக்கப்புறம் விருப்பம். ஆனால் ஒரு இளம் வயதாக இருக்கிறவங்க அதை இழக்கணும்னு அவசியம் இல்லை. அது உங்களை ஒரு மங்களகரமாக காட்டக்கூடிய ஒரு விஷயம். கடவுள்கிட்ட போய் நிற்கும் போது நம்ம வந்து ஒரு ஒரு இதாக நிற்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ஒரு மாற்றுப்பட்ட கருத்தாக சொல்லுவேன். எப்படியாது
நிச்சயமா. சோ நம்ம அதை ஒதுக்கி வைக்காம இது எல்லாமே நம்ம கணவனுக்கு முன்னாடியே பயன்படுத்தின விஷயம் தான்.
பயன்பாட்டில் வர்றது தான் அது.
கணவன் இல்லைன்றதுக்காக நம்ம அதை தவிர்க்க வேண்டிய அவசியமும்.
ஆமாம், நம்ம திருமாங்கல்யத்தை கழட்டுறோம் அப்படிங்கிறது வேற, அது அவர் வந்து கொடுக்குறார். அது இதை நம்ம டாபிக் வேற லைனுக்கு போகிறோம், இருந்தாலும் சொல்கிறேன். பட் இதெல்லாம் செய்யலாம் என்னுடைய கருத்துக்கு.
ஆமா, இது கமெண்ட்லயே நிறைய பேர் கூட கேக்குறது உண்டு, நாங்க இந்த மாதிரி பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு.
ஆ,
சோ அவங்களுடைய சந்தேகத்துக்கு ஒரு விளக்கமா கூட நம்ம
அது ஒரு மங்களகாரிய விஷயம்ன்றதோட சுபம்ன்றது வேற, மங்களங்கிறது வேற. இது சுபம், உங்களுக்கான ஒரு சுபமான ஒரு விஷயம். தாராளமாக மருதாணி வைத்துக் கொள்ளலாம், ஆண்களும் வச்சுக்கலாம்.
ஆஹ் இப்ப நான் அதுதான் கேட்கலாம்னு வந்தேன். நம்ம பெண்கள் பத்தியே பேசுறோம். நிறைய பேர் ஆண்கள், நீங்களே கூட வச்சிருக்கீங்க.
நான் நிறைய இப்போ கூட கொஞ்சம் கரைஞ்சி போயிருக்கோம்,
ஆஹ் நீங்க கூட வச்சிருக்கீங்க.
ஆமா.
போச்சு.
சோ ஆண்கள் இத வைக்கலாமா? அவங்க வந்து ஏதாவது குறிப்பிட்ட கையில தான் வைக்கணும்னு ஏதாவது இருக்கு?
இல்லை, நம்ம தமிழ்நாட்டு சம்பிரதாயப்படி வந்து ஆண்கள் வந்து திருமண காலத்தில் வைப்பாங்க. அது கூட நிறைய இதில் ஒரு சில சமூகத்தினர் வைப்பாங்க, நிறைய சமூகத்தினர் கிடையாது. ஆனால் வடநாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வந்து திருமண காலத்தில் எல்லா சமூகத்தினரும் வைப்பாங்க, சராசரியாக கூட வைப்பாங்க.
ம்.
தன்னை அழகாக காட்டக்கூடிய ஒன்று, அது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆண்களும் தாராளமாக வச்சுக்கலாம். அது வைக்கிறதுனால ஒரு தவறும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது. சில பேர் என்ன பொம்பளை மாதிரி வச்சுங்கிற அப்படின்னு கேட்பாங்களோன்னு யோசிக்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ அப்படி சொன்னால் சொல்லிட்டு போகிறேன், நமக்கு தேவை ஐஸ்வர்யம் தானே.
அவ்வளவுதான். காசு வந்தா யாரு வேண்டான்னு சொல்ல போறா?
நான் அதை தானே, அவ்வளோதான் நமக்கு தேவை. நீ பேசினா பேசிட்டு போய், என்கிட்ட ரெண்டு ரூபா யாருன்னா நீ தான் வாங்கிக்க போற, நீ தான் சுகமாக என் கூட இருக்க போற. அதை வந்து இப்படி பார்க்க வேண்டாம். நிறைய பேருக்கு இந்த இப்படிலாம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா உள்ளங்கையில் வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ வெளியில் தெரிய ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னா உள்ளங்கையில் நம்ம வச்சுக்கலாம். ஆண்களும் குழந்தைகள் கண்டிப்பாக வைக்கலாம். சிறு பெண் குழந்தையாக ஆண் குழந்தை யார் வயசானவங்க கூட வச்சுக்கலாம். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த பாத சனின்னு ஒன்று வரும்.
ம். ஆமா சார். நான் அதுதான் சார் கேட்கலான்னு வந்தேன்.
கேட்கும்போது என்னமோ வந்தால் மாதிரியே கேட்குறேன் ஆரோ. இந்த பாத சனி இருக்குன்னா அதுக்கு என்னன்னா பாதத்தில் சனி பிடிக்கும் அப்படின்றது. பொதுவாக சனி கால் வழியாக ஏறுவார்னு ஒரு ஒரு கதை உண்டு. பாத சனி வந்தால் காலுக்கு ஆபத்துன்னுவாங்க.
ம்.
அப்போது இது ஆன்மீகம் சார்ந்த ஒரு நம்பிக்கை, சரியா? அப்போ இந்த கால் அதே தான் நான் சொல்லுவேன், காலில் மருதாணி வச்சுடு.
ம்.
அப்போது அதை வந்து அதோடைய வீரியத்தை குறைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம் அது. அதனால தான் அப்போ வந்து இந்த மாதிரி பாதசனி காலங்களில் நான் சொல்கிறது சராசரி மக்கள் இல்லை, கொஞ்சம் ஒரு மேல் மட்டத்தில் இருந்தாங்க இல்லையா, அப்போ அவங்கெல்லாம் ஜோதிடரோட ஒரு ஆலோசனையிலே இருப்பாங்க, ஒரு மேல் மட்டத்தில் இருக்கும், இல்லை ஒரு ஆன்மீகவாதிகளோட ஒரு ஆலோசனையிலே இருப்பாங்க, இல்லை ஒரு கோயிலில் பெரிய குருக்களுடைய ஆலோசனையிலே இருப்பாங்க. அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, பாதத்தில் வந்து மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வழக்கம் இருந்தது. அது பண்ணோம்னா பாதசனி வந்து நமக்கு அதோடைய வீரியத்தை குறைக்கும், பாதத்தில் வரக்கூடிய ஆபத்தை குறைக்கும். எப்படி பாதசனி வந்து ஒரு ஆன்மீக நம்பிக்கையோ, மருதாணியும் ஒரு ஆன்மீக நம்பிக்கை. pariharam அப்படிங்கிறது வந்து ஆன்மீகம்னு வரும்போது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அதுக்கு இப்படி ஒரு பூஜை பண்ணால் சரியாகும்னு சொன்னா அதை நம்ம செய்கிறோம் நம்பிக்கை அடிப்படை. இதை செய்யும் போது கண்டிப்பாக மாற்றம் உண்டு. அதனால் பரிகாரங்கள் அப்படிங்கிறது உலகத்தில் உண்மையான ஒன்று.
சோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக மருதாணி எந்த நாட்கள்ல வைக்கும் போது ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ வளம் பெருகும்பத்துக்கு நம்ம எந்த நாட்கள்ல வைக்கலாம், எந்த நேரத்துல வைக்கலாம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.